முருகப்பெருமான் துணை. மகான் ஜனார்தனர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 20.02.2024 செவ்வாய்க்கிழமை. ஆறுமுகனார் வழிபாடுதனை அகிலம் பின்பற்ற வகைசெய்து மாறுதலை உலகினில் புரியவே மாதவசியாக வந்த அரங்கா அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சால் திங்கள் வரங்களென அட்டம திகதி குசன்வாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள் 20.02.2024 செவ்வாய்க்கிழமை. வழங்குவேன் துள்ளி ஆசி. ஆசிதனை ஜனார்தனர் யானும் அருளுவேன் உலகம் நலம் பெற. ஆசி தந்து உலகை மீட்க ஆற்றல் மிக்க ஞானயுகம் படைக்கவே சுப்பிரமணியர் ஞானம் பிரணவ குடில் படைத்து அருள தடையின்றி கலியுக மக்கள் தவசி அரங்கமகா ஞானியை குருவாக ஏற்று நம்பிக்கை வைத்து வருக. இனிமைப்பட மாற்றம் கூடி எவ்வுயிரும் தம் உயிராய் கருதி கருதியே உலக பேதமகற்றி கருணைப்பட வாழ நேரும். தர்மவான்களை சக்தி கூட தரணியில் அரங்கன் அன்னதான சேவை துவக்கி ஆற்றல் பட தர்மசாலை பல மண்ணுலகில் கிளைகளாக்கி மாதர்மம் வளர்த்து வருக வருகவே. அன்னதானம் வழிமொழிந்து பொருளுதவி செய்து தர்ம சேவையில் கலந்து வர தக்கபடி தொன்றாற்றி இணைந்து இணைந்து அரங்கன் வழி ஈடுபாடு கூட்டி தொடர இணையிலா தர்ம பலத்தால் எம்பிடுவேன். வேலவன் சக்தி சக்தி இறங்கி காப்புமே சகலருக்கும் கவசமாகி சக்தி பரவி அகிலமெங்கிலும் சாற்றிட தர்மவேலி கண்டு கண்டுமே ஞானவான்கள் பெருக கலியுகம் ஞானயுகமாக மாற்றம் உண்டாகி ஞான தலைமையும் உயர்வான ஞானிகளாட்சியும் மலரும். துள்ளி ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.